நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இத கூட அவங்க அம்மாட்ட தாங்க கேட்டு செய்யறான். எனக்கு கஷ்டமா இருக்கு.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த
காலையில டிஃபனே அப்படிதான் ஆரம்பிக்கும். அந்த சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க அம்மா கேட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க.
அடங்கொம்மால
அப்படின்னா அந்த அர்த்தம் நம்மளுக்கு புரியாது, அவங்களுக்கு மட்டும் புரியும்.
அதான் வர்கீஸ்.
அதான் அவங்க சொல்றாங்களே, அடுத்த முறை ரொம்ப ஷேவ் பண்ணிட்டு வந்துரு.
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்
அப்படின்னுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஏய் அடுத்த முறை வரும்போது ஃபார்மல்ல வாங்க.
இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு, அப்படியே வா.
டிஃபன் மட்டும் இல்ல, நீங்க டாக்ஸ் போடுறதா இல்லையாங்கிறது தான் வருது.
எல்லாமே
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏமா டிஃபன் கூட அம்மாவை தான் கேட்டு செய்றீங்கங்கறாங்க. அப்புறம்
மாவு கூட அவங்க தான் சார் குடுக்குறாங்க.
ஐயோ ஐயோ.
ஆனா ட்ராக் சூட் அவர் தானே போடுறாரு, அதுவுமா அவங்க அம்மா சொல்லி அவர் போட்டுக்கணும்.
வரும்போது கொஞ்சம் ஃபார்மலா வரலாம்ல சார்.
நீங்க எல்லாம் மாடு முட்டியா சாப்பிடுற ஐடியா.
இந்த பாரு, வீட்டுக்கு வர நீ எப்போதுமே சாரி கட்டிட்டு தான் வரணும் அப்படின்னு உங்க மாமியார் சொன்னா அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
ஒத்துக்க மாட்டேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
இத கூட என்னுடைய மனைவி அவங்க அம்மாவை கேட்டு தான் செய்யறாப்ல.
தூங்கணும்னா கூட மதியானம் இத்தனை மணிக்கு தான் தூங்கணும், இத்தனை மணிக்கு தான் எந்திரிக்கணும்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
அவங்களும் முழிச்சிருக்காங்க, நீ தூங்க கூடாது.
யாரு முழிச்சிருக்காங்க?
அவங்க அம்மா அப்பா. அவங்களும் தூங்க மாட்டாங்க, பாப்பாவும் தூங்க மாட்டாங்க.
நீங்களா அங்க போனா தான் பிரச்சனை. தம்பிக்கு அவர் தூங்குறதே அங்க கேட்டுதான் செய்யணும்.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்களுக்கு ஏதாவது வேலை பார்த்து வந்தீங்க, களைப்பா இருக்கு, தூக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தூங்க கூடாது அதெல்லாம்.
என்ன அது? சாப்பிடுங்க சார்.
மத்தியானம் தூங்கிட்டாங்கன்னா நைட்டு பாப்பா தூங்க லேட் ஆகும்.
சரி,
நான்
சாரி, மத்தியானம் தூங்கலன்னா நைட்டு தூங்கி அவங்க பாத்துப்பாங்க. நான் என்னமோ சொல்றேனோ.
அம்மாட்ட முடிஞ்சா கேக்குறீங்களா? கோபிநாத் கேக்குறாப்ல, இப்ப என்ன சொல்லணும் அப்படின்னு வேணா கேக்குறீங்களா?
இதெல்லாம் ஓவர் நக்கலு. அம்மா அம்மா
அம்மா வாங்கம்மா ப்ளீஸ்மா. ஏன்னா இந்த பொண்ணு நீங்க இல்லாம அதுக்கு பேச வரமாட்டேன்.
என்ன என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்காங்க பார்த்தா. என்ன குளோஸ் பண்ண பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேன்.
இப்போ நான் morning six o'clock shift போறேன்னா டூ ஓ கிளாக் வருவேன். கொஞ்சம் டயர்டா இருக்கும், படுக்கலான்னு போவேன். அப்பயும் படுக்க கூடாதுன்னா அது அவங்கள்ட்ட கேட்கணும்னா.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
பொண்ணுகிட்ட கேட்பேன், ஏன் மருமை அதுக்குள்ள படுத்துட்டாப்ல, எது உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்பேன்.
சி அதான் பிரச்சனையே. சி அதான் பிரச்சனையே.
எனக்கே புரியல, நான் எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுமோ?
கல்யாணத்துக்கு முன்னாடி என் மிஸ்ஸஸ நல்லா பாத்துக்கிட்டாங்க அவங்க.
Yes thank you.
என் பேரனை பாத்துக்கிறாங்க.
உங்க பேரனா?
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
சரி, அவங்க பேர
போயிருக்கான் பாருங்க, பாவம் தம்பி. உங்க கதையெல்லாம் என்ன போகுதுன்னே தெரியல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
இடையில இடையில உங்களை கூப்பிடுவோம். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் இந்த பிள்ளைய கேட்கறப்ப அது பதில் அம்மா தான் கேட்டு சொல்லணும்.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
கூட அவங்க அம்மாவை கேட்டு தான் மனைவி செய்யறாங்க. அது என்ன?
நான் ஒரு ஷர்ட் போட்டிருப்பேன், அப்புறம் ரெண்டு பேர் பேசுவாங்க, இது வேணா இது போட்டு.
இவனை கொன்னுடலாமா?
இப்போ நம்ம வீட்ல இருக்கோம்னா எல்லாரோட ஒப்பீனியனும் முக்கியம் இல்ல சார்.
ஓ, நீ அப்படி வரியா?
கல்யாணத்துக்கு ரெடியா இருக்கீங்க. இப்போ உங்க மாமியார் இருக்கணும், அந்த பச்சை கலர் புடவை கட்ட சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்க அந்த மாதிரி மாத்தி கட்டிப்பீங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
திடீர்னு அவங்க சொல்றாங்களேன்னு எப்படி சார் மாத்த முடியும்?
அது எப்படிங்க கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம பேசுறீங்க?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
நான் பத்திரமா வீட்டுக்கு போகணும். நீங்க ஏத்துற ஏத்துல எனக்கு மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மாமியார் பாப்பாவை பாத்துக்கிறாங்க வச்சுக்குவோம்.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது.
ஓகே.
இப்ப பச்சை புடவை கட்ட சொல்றாங்க.
அப்ப முடியாது சார்.
முடியாதுல. அப்புறம் அவர் மட்டும் ஏமாத்தம்.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
ஒரு உரிமையில சொல்றாங்க.
அவங்க ஒரு உரிமையில சொல்றாங்க. அது தப்புனா இப்ப இது மட்டும் எப்படி சரி?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அது தப்பு இல்ல சார், அவங்க பாசமா சொல்றாங்க சார்.
டேய் டேய், நான் விளைவிக்கிறேன்டா, எனக்கு முடியாரா?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
Carrot வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் போகும். நீ பீட்ரூட் செஞ்சிடன்னா நான் பீட்ரூட் வாங்கிட்டு வரணும் நாளைக்கு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
சமைக்க போறது அவர் தான். அவர் என்ன சமைக்கணுங்கிறத உங்க அம்மா சொல்லி அதை நீங்க விட்ட சொல்லி அதை அவர் சமைச்சு உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பீட்ரூட் சாப்பிட்டா எனக்கு பிளட் லெவல் கம்மியா இருந்துச்சுன்னு ஒரு பிரச்சனை அது அவருக்கு தோணணும்ல சார்.
அது கேரட் வாங்கிட்டு வரேன்னு தெரியாதா?
நீங்களா யாருடா?
How do I tell you?
கம்மியா இருக்கு, சரி பீட்ரூட் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியுது. வாங்கிட்டு வரும்போதே யோசிக்கணுமா இல்லையா சார்?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
டெலிவரி ஆக போற ஸ்டேஜ் ரொம்ப பெயின். டாக்டர் வந்து சரி ஹஸ்பண்ட் உள்ள வரலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. பார்த்தா இவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காரு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
எனக்கு அந்த நேரத்துல அம்மா சொல்றாங்க.
ஒரு அம்மா நார்மலா அப்படி சொல்ல மாட்டாங்க.
உண்மை.
உன் புருஷன் பிரியாணி திங்க போயிருக்காரு அப்படின்னு சொன்னா அது என்ன?
சைலன்ஸ்.
அப்படி இருக்கும். நீங்களே சொல்லுங்க சார்.
காண்டா தான் இருக்கும். ஏன்னா காண்டா ஆகணும் தானே இதை சொல்றதே.
I know. I know.
I am your best friend.
Okay, okay.
சாப்பிட அனுப்புனது யாரு?
எங்க மாமியார் தான். சாப்பிட்டு வாப்பான்னாங்க.
சோலி முடிச்சு.
சாப்பிட அனுப்புனதே உங்க அம்மா தானம்மா.
ஆனா சாப்பிட்டு இருக்க கூடாது சார். அது
நான் என்ன சொல்றேன், அவர் தான் போகலேன்னு இருக்காரே. வம்படியா அனுப்புனது உங்க மாமா, உங்க அம்மா இல்ல. பட் உங்க அம்மா ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இதை செஞ்சிருக்காங்க இல்லையா? எல்லாத்தையும் ஆமா.
மாசுரா மாசுரா.
Bro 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 bro.
இன்னும் நீங்க போட்டு கொடுத்த மாதிரி தான் யோசிக்கிறீங்களோ இல்லையா? அது செஞ்ச தப்புன்னு உங்களுக்கு இன்னும் தோணவே இல்லை.
நீ இன்னும் போட்டு கொடுத்ததாவே யோசிக்கலையேங்கிறத நினைச்சு தான் நான் கவலைப்படுறேம்மா.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஐயோ அப்படி சொல்லாத.
கரெக்டா தானே பேசுறேன். நீ உங்க அம்மாட்ட கேட்ப வேண்டாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா காமெடியா பண்ற வீடியோவை.
முடிச்சிட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு. சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?